Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நீ என்ன பட்டு கட்டி இருக்கே?
நானா நான் சந்தன கலர் பட்டு கட்டியிருக்கேன். ஆமா.
பாவாடை
பாவாடை இந்த பாத்தி இல்ல, பச்சை.
பச்சை பாவாடை.
இது வந்து என்ன பாவாடை?
இது இது வந்து காவி
காவி பாவாடை. ஆமா, உன் கூட சேர்ந்து நாங்களும் காவி ஆகிட்டோம்.
ஆயிட்டிய.
என்ன செய்ய சொல்ற?
மாரியக்கா என்ன கட்டி இருக்கா?
யார் இவளா?
இது இதோட சேர்ந்ததுதான்.
அவளும் அப்படித்தான்.
சேலை
சேலை பச்சை, இது ரோஸு.
ஆமா, ரோஸு. பச்சைக்கு ரோஸுக்கும் தெரியாம அலையிறா.
என்ன செய்ய?
என்ன செய்ய, உன் கூட நைட்டெல்லாம் முழிக்கா இல்ல, அதனால பகல்ல வெளிச்சம் தெரியல, கண்ணு போச்சு.
வாழை வாழைக்கண்ணு
ஏக்கா நீ என்ன இப்படி சும்மா திறந்து திறந்து மூடிக்கிட்டு இருக்க? நல்லா சொல்லு. ஏக்கா பாவாடை நல்லா கெட்டுடி. ஆமா, எப்ப பாரு இழுத்து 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 விட்டுக்கிட்டே கிடக்கா. நம்மளாம் அப்படியாடி இருக்கோம். ஏட்டி சொல்லுடி.
இவ என்ன கட்டி இருக்கா?
யாரு அவ கட்டினது அவட்ட தான் கேளு, நான் என்னத்த கட்டேன்? மஞ்ச பாவாடை.
மஞ்சள் பாவாடை.
ம், அவ எப்போ மஞ்சளாத்தான் இருப்பா. என்ன வயசானவல்ல.
எட்டு பேரு எங்க வாரா வாருங்க.
எங்க
நாங்க கடம்பி கடம்பி தலை கடந்து ஏ வாராத கையிலாதும் கையிலாதும் தலை கடம்பி கைலாச மலையதிலை மலையதிலை மலைய ஏ மலையதிலை ஏய் கடவுளையும் தேடுவாரா தேடுவாரா மலையதிலையே. ஆண்டவனை எட்டு பேரும் தேடி கைலாசம் வந்திருக்கா பாருங்க.
ஆமா,
வந்தையா எட்டமாக எட்டு பேரும் கூப்பிடுதா?
இப்படி ஏக்கா
ஏக்கா காளிக்கா, நீதான் மூத்தவா, அடகதவை தட்டு. ஏக்கா வடகட்டி மலைங்கு
அவ டக் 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 டக்கு டக் நல்லா தட்டுறா.
அவதான் வடக்குத்தி அம்மா.
வடகுத்தி அம்மாளா அவதான் அந்த இருக்கா இல்ல?
ஆ இருக்காளா?
இருக்கா,
ஏக்கா நீ கதவை தட்டுக்கா.
நல்லா தட்டுறாள். சிஞ்சப்பு சிஞ்சப்பு சிஞ்சப்புன்னு தட்டுறா.
எப்படி தட்டுதா?
சிஞ்சப்பு சிஞ்சப்பு.
ஏட்டி மாறி நீ கதவை தட்டு.
என்னடி? ம், தகர கதவான்.
தகர தகர கலவாளு.
எம்மா உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேர் ஈஸ்வரி.
ஈஸ்வரி.
கரெக்டா சொல்லிட்டானா ஈஸ்வரி.
ஏடி நீ கதவை தட்டுமா?
நான் கதவை தட்டவாடி.
கதவு மாட்டிடு உனக்கு நீ.
மாட்டுன மாட்டு மாட்டு மாட்டுவேன்.
அடகதவை தட்டும் போது
போதே
தட்டும் போதே
போதே
ஆண்டவர் ஏதும் செய்வார், ஏதும் செய்வார்.
தட்டும் போதே தட்டும் போதே
தட்டும் போது ஆண்டவன சிவபெருமா கதவு எல்லோ திறப்பார பார்க்கும் நல்ல வேலை வேலை அந்த காளியரை கண்ணில் கண்டார், கண்ணிலே கண்டார்.
தட்டுவாரா
அவர் திறப்பார்.
அந்த
ஆட கதவை திறக்காரு,
நீ மல்லு கட்டி என் பல்ல உடைச்சு போடாத சாமி. அலையணும் பல்லு.
அட கதவை திறக்காரு.
சரி,
எட்டு பேர் வரிசையா நிக்கா. ஆண்டவன் பாக்காரு. ஆஹா, இந்த கைலாசத்துல நந்தி இருக்கும், பூதகணம் இருக்கும், சடாமுனி பேய் பெசாது ஊரா வருமே.
என்ன இருக்கும் இருக்கும். ஆமா,
இன்னைக்கு எட்டு பெண்கள் வந்திருக்காளே, எட்டு பெண்கள் யார்?
எட்டு பொம்பளைகளும் அழகான பிள்ளைகளா இருக்காளே.
ஒருத்திய பார்த்தா எப்படி இருக்கா,
அரைச்ச மஞ்சள் கலங்காட்ட இருக்கா.
இன்னொருத்தி
இன்னொருத்தி நல்ல பச்சை புடவையோட பச பச பசன்னு இருக்கா.
இன்னொருத்தி
இன்னொரு சிவப்பு கலர் பட்டி செக்கச்சவேர்னு இருக்கா.
இருக்கா.
ஆமா,
இவா நம்ம அக்கா மூத்த வடகத்தியம்மா எப்படி இருக்கா?
இவ எப்படி இருக்கா? கருப்பு சேலை கட்டி கரையேர்னு இருக்கா.
ஏயா, அவ எட்டு பேரு எப்படி இருக்கா தெரியுமா?
என்ன எப்படி?
மஞ்ச நல்ல முகமழகி முகமழகி
முகமழகி முகமழகி
அவ எடசவள் மாரியம்மா
மஞ்சளிலே முகமழகி
முகத்தழகி
நல்ல அரியம்மா.
எடசவள் மாறி மஞ்ச முகத்தோடு இருக்கா.
ஆமா, பார்வதி எப்படி இருக்கா?
பார்வதி எப்படி இருக்கா? பா மாரியம்மாவை விட பார்வதி அதப்பாக்கியின் டாப்ல இருக்கா.
ஆமா, எப்படி?
எப்படி எப்படி தெரியுமா? நல்ல அந்த சிவப்பழகி
முகமழகி
அவ சிவப்பழகி
முகமழகி
செந்தூருக்கே போட்டாராகி
நல்ல முகத்தழகி
முகமழகி செக்க ஜவப்பழகி செந்திருக்கப்பட்டழகி.
ஆமா.
ஏயா அதுல இருக்கார இடசவல் காளி, அவன் என்ன இதா பாருங்க,
என்ன இளையவல்ல இளையவா
இளையவ காளி தலை அப்படி உழைச்சு விடுதா விடுதா.
அப்படியே உழைச்சு விடுறா உம் என்னடி
ஏக்கா உன் வீட்டம்மா சடை எப்படி இருக்கும்?
என் வீட்டம்மா சடையா? அவளுக்கு ஒட்டு முடிதான், அவளுக்கு முடியே கிடையாது.
என்னாச்சு? கிடையாது,
அவ அப்பப்போ ஒட்டு முடி வச்சுக்கிட்டு அலைவா.
அதுதான் அது சரிதான்.
ஆமா, வேற டோப்பா.
டோப்பா.
ஆமா, இல்லைன்னா டோப்பா வைக்கிறேன்னா ஒன்ன மாதிரி ஏக சொட்டையா கிடக்கும்.
ஏயா ஏ மிருதகார் பெட்டாட்டி மண்டை எப்படிப்பா இருக்கு?
என்னடி
அவங்க மண்டை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கான்.
முடி இருக்காடா?
போலதான் இருக்கு, கொஞ்சம் போலதான் இருக்கு. அது கொஞ்சம் போலதான் இருக்கு, போதும் போட்டும்.
என்னாச்சு?
ஆமா
பார்த்தா எட்டு பேரும் என் தாயாரப்பட்ட இடசவல் காளி சடை எப்படி இருக்கு தெரியுமா?
சரி, எப்படி?
வீரப்பெல்லாம் காளி விசேடையா விசேடையா அவ காடும் தாராமுடியா விரிசடையா. வீரப்பள்ளு விரிசடையோடு இருக்கா.
ஆமா.
எட்டு பேரையும் ஆண்டன் பாக்காரு. ஏயா
ஏயா
என் மாரியம்மா வாந்தாட எப்படிம்மா இருக்கு?
என்ன அவச
ஒரு இவ்வளவுதான் இருக்கு,
மைக்ல சொல்லுமா.
மாரியம்மா மாரியம்மா சடையோட இருக்கு,
அரடிதான் இருக்கு.
இருக்கு.
ஆமா.
சடையோட சப்பி போயிருக்கு நீளமா.
கேட்டுட்டியே அட சண்டாளி.
என்னடி மாரியம்மாளுக்கு சடை கொடுத்த எப்படி இருக்கும்?
என் தாயாரப்பட்ட மாறி எட்டு இருகரையும் பொங்கி வர ஏ ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாறி அவ முத்து போடு வித்தக்காரி
ஏ மாரி ஏ ஆத்தா.
ஏ ஆத்தா.
அம்மினாக்கு குளவக்காரி.
ஆமா.
எட்டு பேரையும் ஆண்டவன் பாக்காரு.
ஏ
ஏமாங்க வாங்க, எட்டு பொம்பளை வந்திருக்கிறேன், கைலாசத்து வந்த காரணம் என்னம்மா?
சாமி, நாங்க கைலாசத்துக்கு எதுக்கு வந்தோம்னு பாத்தீங்க?
என்ன
நாங்க என்ன தின்னுட்டு படுக்கவா வந்தோம்?
பெற என்னம்மா?
சாமி, எட்டு பேரும் ஒரு விஷயமா உங்களை பார்க்கணும்னு போட்டு தூரமா வந்திருக்கோம்.
ஏம்மா நீங்க எட்டு பேர் யாரம்மா?
ஆமா சாமி. ஏ சாமியோ, ஏ சாமி, சாமி
போய் எட்டு பேர் யாருன்னு ஆண்டவன் எப்படி கேட்காரு?
சாமி நல்லா இருக்கு சாமியா.
என்னம்மா?
சாமியோ சாமி, நாங்க எட்டு பேரும் எங்களை பெத்தவளை பார்த்தா பாம்பா இருக்கா, எங்க அப்பாவை பார்த்தா பாம்பா இருக்கா.
ஓய் ம் இருக்கா. நாங்க யாரு தெரியுமா?
யாரு?
ஏ ஆண்டவா கடவுளே, ஆதி சிவனே, கைலாச மலையில குழுவிருக்கும் என் நாதாரின் நாதா, காலனை காலால் உதைத்த என் கமலநாதா.
நாதா
இந்த எட்டு பேரு என்ன சொல்லுவ பாருங்க.
நாதா. எப்படி?
நாங்க பிறந்ததுதான் நாகலோகம்.
வித்தான நாகக்கண்ணி பேர் கொடுத்த நாகராஜன்.
ஆமா ஐயா
அண்டவா, நாங்க பிறந்தது நாகலோக பட்டணம்.
பட்டணம்
அம்மாண்ணா புஷ்ஷுன்னு வாரா, அப்பாண்ணா வாராக.
வரா புசு புசுன்னு வரா.
ஏ இறைவா, காளியாக பிறந்ததோரு காளியாக பிறந்ததோரு காரணத்தை சொல்லிடுங்கோ.
ம் என்ன காளியாக பிறந்ததொரு காளியாக பிறந்ததொரு காரணத்தை சொல்லிடுங்கோ.
ஆண்டவா, பாம்புக்கு எட்டு பேரு ஏன் பிள்ளையாக பிறந்தோம்.
ஆமா,
எங்க அம்மா அப்பா சர்ப்பமா இருக்கையில
இருக்கையில் நாங்க ஏன் இப்படி பிறந்தோம் சாமி?
அப்ப ஆண்டவங்கிட்ட எட்டு பேரு என்ன கேப்பா தெரியுமா?
சொல் சாமி.
என் சாட்சாதி சிவபெருமானே, என் கடவுளே, நாங்க காளியாக பிறந்ததொரே காரணத்தை சொல்லிடுங்க.
காளியாக பிறந்ததொரு காரணத்தை சொல்லிடுங்கோ.
மாரியாக பிறந்தேன் ஒரு மர்மங்க சொல்லிடுங்க.
காளியாக பிறந்ததொரு மர்மம் என்ன சொல்லிடுங்கோ.
நாங்க சக்தியாக பிறந்தேனோரே, சக்தியாக பிறந்ததோரே ஆன சரித்திரத்தை சொல்லிடுங்க.
சக்தியாக பிறந்ததோரே, சக்தியாக பிறந்ததோரே காரணத்தை சொல்லிடுங்கோ.
ஆண்டவா,
சக்தியாக பிறந்த காரணத்தை சொல்லிடுங்கோ.
காளியாக பிறந்த காரணத்தை சொல்லுங்க.
ஆமா, மாரியாக பிறந்த காரணத்தை சொல்லி மாறி மாறி சொல்லுங்கோ.
எட்டு பேரும் கேட்டா பாருங்க. அப்ப ஆண்டவன் பாக்காரு, ஏட்டி அம்மா, எல்லாத்துக்கும் மூத்தவன் நீதானா?
என்ன சாமி? ஆம் சாமி.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் ஈஸ்வரி சாமி.
ஈஸ்வரி, உன் காதுல என்னடி கிடக்கு?
என் காதுல லோலாக்கு போட்டிருக்கேன் சாமி.
அப்படின்னா என்னம்மா?
தொங்கட்டும் தொங்கட்டும்னு போட்டாங்க.
லோலாக்கு தொங்கட்டம் சாமி. நீங்க கழுத்துல நக்லஸ் போட்டிருக்கீல்ல, அது மாதிரி நான் காதுல லோலாக்கு போட்டிருக்கேன்.
தொங்கட்டும்.
போட்டிருக்கிய.
ஆமா, தொங்கட்டும்னு லோலாக்கு போட்டிருக்கேன்.
என் மாறி உன் காதுல என்ன கிடக்கு?
நான் ஜிமிக்கி போட்டிருக்கேன்.
அப்படின்னா என்னதுமா?
அது ஒரு கம்மல் தான்.
உங்க அக்கா மூக்காயி வடக்கத்தியம்மா என்ன போட்டிருக்கா?
மாம்பழம்
ஒன் டூ த்ரீ போட்டிருக்காளா?
பழைய ஆளு, பழைய கை அது.
மொக்கையா கிடக்கும்.
குமிண்டியம்மா என்ன போட்டிருக்கு?
நானே பூராத்தையும் அடகு வச்சுட்டு கவரிங் கவரிங் கம்மலை போட்டு அழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அடகு வச்சுட்டு கிடக்காளா?
லாக்டவுன்ல அடை வச்சுட்டான்.
பூரா லாக்டவுன் அடகு வச்சு திருப்ப முடியாம உன் கூட முக்கு முக்குன்னு அடிச்சுதான் பார்க்க திருப்ப முடியல.
உம்
எங்க திருப்ப?
சரி,
பூரா உன் வாயில தான் போட்டு போறேன். எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க அவன் என்னைக்கு அடிச்சு திருப்ப?
திருப்ப
வரும் உடஞ்ச டோலக்குக்கு நட்டு போட முடியாம கிடக்கா.
ஆக்கா எட்டு பேர்ட்ட ஆண்டவன் சொல்லுதாரு, நீ ஏன் பிறந்த தெரியுமா?
சரி,
காளியாக பிறந்ததொரு காரணத்தை சொல்லேனம்மா.
காளியாக காரணத்தை சொல்லிடுவோம்.
காளியா பிறந்த காரணம் என்ன தெரியுமா? நீ மாரியாக பிறந்த மர்மம் என்ன தெரியுமா?
என்ன என்ன
அடி சக்தியாக பிறந்த சரித்த என்னன்னு கேரடியோ காளி.
அப்படி என்ன
ஏன் தெரியுமா? அடிய மச்சேரி சிவண்ண மதியில மகிடாசூர ஆண்டுவாரா.
வனமதியிலே மகிஷாசுரன் ஆண்டு வார
ஆளுகிற மகிடனுக்கு அழியாத வரம் கொடுத்தேன்.
மகிழனுக்கு அழியாரே வரம் கொடுத்து
அரிய மகிடன கொள்வதற்கு அந்த மகிடனையும் கொள்வதற்கு காளி உன்னை நான் படைத்தே.
மகிழனையும் கொள்வதற்கே மகிழனையும் கொள்வதற்கே உன்னை காளியாக படைத்தேனையா.
மச்சரி சிவனம் மகேந்திரகிரி பர்வதம் மகிடா சூரன் ஆண்டு வாராம். சண்டால அரக்கனை கொள்ளத்தான் எட்டு பேரையும் படைச்சேன்.
அப்படியா சாமி?
ஆமா.
சாமி, மகிடாசுரனை நாங்க எட்டு பேரும் போய் கொல்லணும்.
என்ன? ஆமாம்மா.
சரி சாமி, நாங்க போய் அவனை சோழிய முடிச்சிடுறோம், அவனை கொன்னுட்டு வரோம் சாமி. சாமி, அவனை நாங்க கொல்லணும்னா எங்களுக்கு நீங்க என்ன தருவீங்க?
என்னம்மா? ஏ ஆண்டவா, மகட சம்பாரம் முடித்தவையானால் வேலை செஞ்சா கூலி வேணும்ல.
கண்டிப்பா.
அதனால பகவானே, நாங்க மகட சம்பாரம் எட்டு பேர் போய் முடிக்கும்.
ம் சாமி, ஆமா
நாங்களும் எட்டு பேர் கண்ணி அறியாத கண்ணி புள்ளிகள்.
ஆமா
எங்க எட்டு பேருக்கு யார் தாலி எட்டுவா? அந்த மகடனை கொண்டா கொலகாரிப்பட்ட விழுந்துரும்.
ஆமா ஆமா.
என்ன? அதனால என் இறைவா, என் கடவுளை பகவானே, அந்த சூரனை என் கொண்டே நானா கொண்டே நானா திரும்பூட்ட சம்மதம்மா தம்மே நம்மா கொண்டே நானா.
அதனால சாமி
அரக்கனை கொண்டா எங்க எட்டு பேருக்கு தாலி எட்டுவேளா
ஊரனை கொண்டாச்சுன்னா எங்களுக்கு தாலி கட்டுவீங்களா சாமி?
அப்படின்னு கேட்டா எந்த ஆயான காளி.
ஆமா, எங்க எட்டு பேரையும் கல்யாணம் முடிப்பீங்களா சாமி?
ஏமா எட்டு பேர் முத போய் கொல்லுங்க, அதுக்கடுத்து பாப்போம்.
ஆமா, நல்ல ஒரு லட்சணமா இருக்கும்.
என்ன?
கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஏதாவது சொல்லி ஏமாத்திட்டீங்கன்னா போச்சே, அதெல்லாம் முடியாது சாமி. நாங்க எட்டு பேரும் போய் அவனை சோழியை முடிச்சிட்டு வரோம்.
ம் ஆஹா.
எங்க எட்டு பேரையும் கல்யாணம் முடிக்க சாமி. எங்க எட்டு பேரையும் கல்யாணம் முடிக்கட்டாலும் பரவாயில்ல சாமி, என் வீட்டுக்கு வெள்ளி செவ்வாய்க்கு வந்து போயாது இருங்க.
வெள்ளி செவ்வாய்க்கு வரவா சனி ஞாயிறு வரவாம்மா?
சனி ஞாயிறு போய் உங்க அப்பா வீட்டுல போய் படுங்க சாமி.
ஆ
வெள்ளி செவ்வாய்க்கு வந்தீங்கன்னா குறி சொல்லி பிழைச்சுக்கிடுவோம் உங்க பேரை சொல்லி.
ஓ அதனால
நீங்க எப்படி ஜாதகம் பார்த்து பிழைக்கி மத்த நேரம் அது மாதிரி குறி சொல்லி பிழைக்கலாம்னு பார்ப்போம் சாமி.
ஆ நீங்க ஏமா வெள்ளி செவ்வாய் உன் வீட்டுக்கு வரவா, மாரி வீட்டுக்கு போகவா, இவ வடகத்தம்மா வீட்டுக்கு போகவா?
ஆமா, எந்த வீடு போனாலும் நம்ம வீட்டுல கடைசியில வந்துருங்க.
அது சரிதான்.
ஆமா சாமி.
ஏயா அப்ப பார்த்தார் ஆண்டவரானே சிவபெருமா ஏட்டி சூரனை கொள்ளு எட்டு பேரும் திருப்பூட்டும் சொன்னார் பாத்தீங்களா?
சரி. ஆமா.
அப்ப எட்டு பேரும் கேட்கா, நாங்க வெறுங்கைய போய் மகட சம்பாரை எப்படி முடிக்க?
என்ன எங்க அம்மா கோவிச்சுக்கிட்டு போகுதா?
அம்மா பிள்ளையார பார்க்க போகுது.
அதான் என்ன பார்த்தேன்.
அதனால எங்களுக்கு ஆயுதங்கள் வேணும் ஐயா, ஆயுதம் வேணும்.
ஆயுதம் தானே?
ஆமா,
பொடி, நம்ம ஆயுதத்தை பொடி.
இதை வச்சு யார கொல்ல?
சூலாயுதம். ஆமா, சூலாயுதம்.
எப்படி இருக்கு?
மூணு கவரா இருக்குல்ல, அந்த ஆயுதத்தை வச்சு சட்டக்குன்னு ஒரு குத்து குத்துனேன்னு வச்சுக்கோ, ரத்தம் கொட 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 கொடன்னு வந்துடும்.
அது சரிதான். ஏ மாறி, உனக்கு என்ன ஆயுதம் வேணும்?
ஆ வாள் வாள் வீரவாள்.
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 என் வடக்கத்தியம்மா உனக்கு என்னடி வேணும்?
அம்மா தாயி உங்களை தான்.
அவளுக்கு காது கேட்கல, பழமா சொல்லு. செவிட்டு முட்டைக்கு காது கேட்காது.
ஆ என்ன ஆயுதம் வேணும்?
இவன் முகரைக்கு இன்னும் பத்து பவுன் சங்கிலி வேணுமாமி.
கெடுத்துட்டாள வாதகத்தி.
கீழே போட்டா பொம்பளை புழு புழுன்னு இருப்பாங்க, நல்லா முரட்டு பொம்பளை பருப்பு அரைஞ்ச மாதிரி இருக்கா. சங்கிலி வேணுமா? சங்கிலி எங்கிட்டு குடி சங்கிலி போட நல்லா புழு புழுன்னு இருக்கு சங்கிலி போட்டா.
தங்கூடி தங்கூடியா.
பார்த்தா எட்டு பேருக்கு ஆண்டவன் ஆயுதத்தை கொடுக்காரு. அக்கினிய வளர்ப்பாரா, ஆயுதத்தை பிறவி செய்வார், வேள்விய வளர்ப்பார, வேதாளத்தை பிறவி செய்வார். சிங்க முக தம்பியரா இவன் கொடுத்த வாக்கியம்மா எட்டு பேரும் புறப்படுவா, எட்டு பேரும் புறப்படுவா. மகடாசுரன் கோட்டைக்கு தான்
எட்டு பேர் புறப்படுவார், எட்டு பேர் புறப்படுவார் மகடாசுரன் கோட்டைக்குத்தான்.
எட்டு பேரும் படை எடுக்கா. ஏக்கா அவ என்ன படை எடுக்கா தெரியுமா?
சங்கிலியை பார்த்தோம்னா அடிய மறந்துட்டாங்க.
எட்டு பேரும் படை எடுத்து புறப்படுதா பாருங்க.
ஆமா,
ஏக்கா யானை படை எடுப்போமாக்கா?
யானை படையா? யானை படை எடுத்துருமாக்கா? நீ எது எடுக்க சொல்றியோ எடுத்துருவோம். யானை படை எடுக்க சொன்னாலும் சரி, பூனை படை எடுக்க சொன்னாலும் சரி.
ஏடி குதிரை படை எடுப்போமாடி?
குதிரை படை வேண்டாம், அது குதிரை கணச்சுக்கிட்டே போயிரும்.
பாக்க எட்டு பேரும் பறக்க நல்லா படை எடுப்பான், பறக்க நல்லா படை எடுப்பான். இடசபை மாறி அம்மா ஓடுதான மகடன் கோட்டை அட்டாளி எட்டு பேரும் அவையும் போடுதாரே, கூப்பாடு போடுதாரே, குடவ சத்தம் போடுதாரே.
அப்படி
தாயான காளியம்மா இடசவளு காளியம்மா அழக சத்தம் கொடுக்காரே. எட்டு பேர் வாரா மகுடம் கோட்டைக்கு. கோட்டையை சுத்தி வாரா.
ஆமா,
மகுடம் கோட்டை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
பாபி சண்டால மகுடாசுர ஆண்டவன மதியாதவன் ஆலயம் தொழுவாதவன் கடவுளை நினைக்காதவன் கட்டழகம் பாவி.
ஆமா,
கோட்டை எப்படி இருக்கு பாருங்க.
எப்படி?
மண்ணால கோட்டை கிட்ட மழை எங்க கரையும் இல்லை, மரத்தால கோட்டை கிட்ட வண்டதும் இருக்கும் இல்லை, கல்லால கோட்டை கிட்ட காலநேடு ஆகும் இல்லை. போட்டான் ஐயா தங்கே கோட்டை, தங்கே கோட்டை அவன் தரணி எங்கும் ஆண்டி வாரா.
கோட்டையே கோட்டை கோட்டாரே தங்க கோட்டையே
தங்க கோட்டை மண்ணால கோட்டை விட்ட மழை பெஞ்சா கரையுமின்னு, மரத்தால கோட்டையிட்ட வண்டு தும்பி எரிக்குமின்னு, கல்லால கோட்டையிட்ட காலண்டாகுமின்னு, தங்கத்தால கோட்டை கட்டி தரணி எல்லாம் ஆளுதான் பாருங்க மகடாசுரன்.
ஆமா, அன்னைக்கு ஒண்ணு. ஆமையா, அடே அப்பா.
மகுடம் கோட்டைய பார்க்கா, இப்பேற்பட்ட பாவி கோட்டைய பார்த்ததை எட்டு பேர் நினைக்கா, இவன் சம்ஹாரம் பண்ணணும்னா இவன் எட்டோட எட்டு நாளாக புரட்டாசி மாத்தையில தசரா பிற ஓட்டு அம்மா குழுவுல போய் உட்காருதா.
சரி, ஆமா, சரி, போட்டு அம்மா கொழுவுல உட்கார்றா.
எட்டோட எட்டு நாள் முடியுது.
ஆமையா,
ஒன்பதாவது நாளையிலே சரஸ்வதி பூஜையை நடத்துதா.
சரி,
பத்தாவது நாளையில ஆயுத பூஜை பண்ணுதா.
பண்றா.
ஏயா நீங்க ஆயுத பூஜை அன்னைக்கு என்னையா செய்வீங்க?
என்ன? ஆயுத பூஜை அன்னைக்கு எங்க ஜாமான்கள்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணி, ஆமா,
எடுத்து வச்சிருவீங்க. எடுத்து வச்சு பூஜை பண்ணி வச்சிருவீங்க.
எடுத்து வச்சிருவோம். ஆமா
ஏன் உடுக்கார என்ன செய்வீங்க?
நான் எடுத்து சாமி கும்பிட்டு திருப்பி எடுத்து வச்சிருவேன்.
ஆமா, எப்படி?
உம் சரியா இருக்கு, கரெக்டா செய்திய.
அதான ஆயுத பூஜை. ஆயுதங்களுக்கு பூஜை பண்ணி வச்சிருவோம்.
ஐயா ஆயுத பூஜை ஏன் செய்யணும் தெரியுமா?
எதுக்கு?
நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில ஆயுத பூஜை பண்ணதும்.
ஆமா,
புரட்டாசி மாத்தையிலே சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு பிள்ளைகள் ஊரா படிப்பு நல்லா இருக்கும்னு புஸ்தகத்தை வச்சு கும்பிடணும்.
சரி,
மறுநாள் ஆயுத பூஜை அன்னைக்கு கொத்தனாரு மேஸ்திரி அவங்க சாமான வச்சு கும்பிடணும்.
ஆமா ஆமா சாமி.
விவசாயத்துக்கு போறவங்க களை சுரண்டி பன்னருவா இதுகளை வச்சு கும்பிடணும்.
சரி, ஆமா.
ரெண்டாவது செய்யக்கூடிய தொழில் பெருகணும், ஜீவனாம்சம் சரியா இருக்கணும்.
என்ன? ஆ.
புரட்டாசி மாத்தையில ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை.
ஐப்பசி மாதம் யாரை கும்பிடணும்?
ஐப்பசில யார கும்பிடணும்?
தீபாவளி.
தீபாவளி.
மூதாதையரை பலகாரம் சுட்டு கும்பிடணும். ஆமா
பலகாரம் சுட்டு கும்பிடணுமோ?
ஆமா.
சரி.
கார்த்திகை மாதம் யாரை கும்பிடணும்?
யாரு?
கார்த்திகை மாத்தையில எல்லா ஊர்லயும் அம்மன் கோயில் இருந்தா ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துள்ளு மாவு பானக்கரம் கஞ்சியாச்சி ஊத்தி சூற விடுவாங்க.
சரி.
இங்க செய்வியலா கார்த்திகை மாதம்? கார்த்திகை மாதம் கும்பிட்டா அடுத்து தை மாசம் விதப்புக்கு மழை பெஞ்சிரும்னு.
ஆமா, காலி அங்க எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது மழையா பெஞ்சுக்கிட்டு இருக்கும், எங்கிட்டு கொண்டு கொடுக்க?
அதானே கார்த்திகையில சூறையிட்டா கம்மா குளம் பெருகுமா.
அதனால கொடுக்கறது இல்லை.
மார்கழியில ஒரு சாமியை கும்பிடணும்.
எந்த சாமி?
ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, விடிய விடிய முழிப்பு இருக்கணும்.
ஏகாதசியா? அப்படியா?
ஆமா, ஆ
நான் நினைச்சேன் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மாமியால கும்பிட்டா மந்த பிஞ்ச விளையும்னு அப்படின்னு நினைச்சேன்.
அது சரிதான்.
மாமியால கும்பிடணுமா பொண்ணு பார்த்தேன்.
மாமியா எங்க மாமியால உசுரோட தான் இருக்கா.
இருக்காளா? நீ கும்பிடுவியா?
அவளை நான் சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதோட சரி, கும்பிட மாட்டேன்.
நாளையில தொட்டு தொட்டு கும்பிடு.
சீ. ஏயா தை பிறந்ததும் தை ஒன்னாம் தேதி யாருக்காக கும்பிடுதோம்?
யாருக்கு?
நமக்காக கும்பிடுதோம்.
நமக்கு தானே.
இயற்கையை பூரா சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி
ஆ
சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையா நம்ம பிஞ்சையில விளைஞ்ச காய்கறி பழ வகை எல்லாத்தையும் வச்சு வெள்ளை பொங்கல் ஒண்ணு சக்கரை பொங்கல் ஒண்ணு வச்சு சூரியனை கும்பிடணும்.
ஆ ஆமா, சூரியனுக்கு
இதெல்லாம் நம்ம பன்னிரெண்டு மாதமும் பன்னிரெண்டு ஒவ்வொரு இயற்கைக்கும் ஒவ்வொரு நம்ம இப்ப செய்யக்கூடிய தொழிலுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய வகையா கும்பிடணும்.
வருஷமெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் செஞ்சுட்டு இருக்கணும்னா துட்டு வேணும்ல, எங்க போக?
பொள்ளாச்சி பிற வருஷம் ஒரு இருநூறு ரூபாய் செலவழிக்க கூடாதா?
எங்களுக்கு எல்லாரும் இரநூறுவா சம்பாதிக்க.
தை ஒன்னாம் தேதி அப்படி.
நீ வருஷம் ஒவ்வொரு ஊருக்கா இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்குற, நீ வைப்ப, நாங்க வைக்க முடியும்?
உம்
நாங்க அடிச்சுட்டு போனோம்னா பொண்டாட்டியாக நான் வாங்கிட்டு வந்தேன், இதை வாங்கிட்டு வந்தேன், ஆயிரம் ரூபா குறவா போன பக்கம் தெரியாம போயிருக்கு. அந்த ஓட்டம் நட்டு போட முடியாம கிடக்க எப்படி கூடி நாங்க கும்பிட?
அது சரிதான். ஏயா தை மாதம் தை பொங்கலுக்கு அடுத்து மாசியில சிவராத்திரி வரும்.
ஏயா சரி, ஆமா, அது மாசி படப்பு.
மாசி படப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம பிஞ்சையில விளைஞ்ச பயிர் வச்சு அவிச்சு நம்ம சாமியில கும்பிட்டு பயிர் வச்சைக்காக ஈசனை கும்பிட்டு அன்னைக்கு சிவராத்திரி மாசி படவு போட்டு சாமி கும்பிடுவாங்க.
விடிய விடிய முழிப்பாங்க.
பங்குனி மாதம் பங்குனி உத்தரம் சித்திரை ஒன்னாம் தேதி ஏற்கலப்ப விடுவாங்க.
உத்தரம். ஆமா,
இன்னைக்கு ஏற்கலப்ப விடுதீங்களா?
இப்ப போற டக்கர் கலப்ப
அதையாவது விடணும் இல்ல ஒன்னாம் தேதி.
அதெல்லாம் ஒன்னாம் தேதி ஏறு கட்டிடுவாங்க.
எங்க போய் ஆஹ்
நானே பிஞ்சையில பிறந்த உன் வீட்டு கோயிலுக்கு முன்னாடி விழுவாங்க, அங்கதான் விழுவாங்க. உனக்கு விழுதுற இப்ப சௌரியமா இருக்கணும் பாப்பியே.
பொழுதுருச்சுன்னா அப்புறம் வீடை பூரா இடிக்க சொல்லிடுவேன்.
எதுக்கு?
இது வந்து விவசாயம் பண்ணது வீடு கட்டிட்டாங்க இடிங்கன்றுவேன். இந்த கோயிலுக்கு பூரா கிரவுண்டா இருக்கட்டும்.
அதனால இருக்கு.
ஏயா சித்திரை ஒண்ணு ஏறு ஏறு நாள், வைகாசி விசாகம், ஆனி உத்தரம், ஆடி பதினெட்டாம் பிறகு ஆடி பட்டம் தேடி விதைக்கணும்.
ஏயா ஏறு நாள் விசாகம். ஆமா, இப்படி வருஷமெல்லாம் ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கு. வீட்டுல ஒரு ஜோடியும் பார்க்க வேண்டாம்.
ஆவணியில பிள்ளையார் சக்தி. இத பூராமே மாத்தையில ஒரு கிழமை கும்பிட முடியாதா?
சரி,
டெய்லி காலையில பல்லு விளக்கி மித்த காரியமெல்லாம் முடிச்சு குளிச்சு முழுவி நம்ம பொந்துல ஓட்ட அடங்கிதான் அதுக்கு வருஷத்துல மாத்தியில ஒரு கிழமை ஒவ்வொரு தெய்வத்தை கும்பிட்டா குறைஞ்சா உயர பெரிய
மாசம் ஒரு தரம் செய்யலாம் தம்பி, ஆனா முடியலையே.
மாசமா இருக்கீங்களா?
நீ மாசமா இருந்தா நானும் மாசமா தான் இருப்பேன்.
இல்ல முடியலன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
எல்லாம் முடியாத சூழ்நிலை, அதனாலதான் பைசா வேணும்ல.
ஆஹ் அதானே. அப்படி அம்மையானப்பட்டவா ஆயுதத்தை எடுத்து வைத்தா ஆயுத பூசையை செய்தா முடிக்கா.
ஆயுத பூசை பண்றா அம்மா கதைக்கு இவ்வளவு கொண்டு வந்து சேர்த்துருக்க.
ஆமா, அம்மங்க தானே சாமானியப்பட்ட கதையா?
அதானே,
ஏ பையன் மஞ்சள் துண்டு சாஞ்சிராம அங்கிட்ட அந்த அம்மால அமைக்கிறப்படாது.
நல்ல வேளை நான் பயந்தே போனேன்.
மல்லாக வாயத்திலிருந்து எனக்கே பயந்து வச்சு. ஏயா
அடுக்கு போட்டுருமுன்னு பாத்துட்டீங்களோ?
அடுப்பா
அடுக்கு போட்டுருமுன்னு.
அதை அமைக்கிறதுன்னா அது பாவம். ஏயா அம்மங்கதையில ஏகப்பட்ட சிறப்பு இன்னும் இருக்கு. ஆமா, மகட சம்பாரம் முடிக்கணும், முத்து வர வாங்கணும், முத்து போடணும், முத்துக்குண்டான இலக்கணத்தை சொல்லணும்.
ஆமா, சரி.
அப்ப மகடம் கோட்டையை எப்படி காலி பண்ணுதா பாருங்க.
எப்படி
ஆயுதத்தை கையில எடுப்பா அட்டவாளி நாலு வாச கோட்டையாவோ நாசக்காடு பண்ணுவாரே.
அப்படி
ஏ ராசா, மகடாசுரனுக்கு நாலு வாச கோட்டை, ஒரு வாசலுக்கு ஆறு லட்சம் காவலாளி, நாலு வாசலுக்கு இருபத்தி நான்கு லட்சம் காவலாளி, அறுபதனாயிரம் மந்திரிகள், ஆனப்பட குதிரைப்பட போர்பட காலாட்பட அத்தனை படை இருக்கு.
ஆ, நாலு வாச கோட்டை. ஆமா. நாலு ஆமா. மந்திரிகள், சபாசி.
என் காக்கா எடசவல் மாரியம்மா.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு, கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் மகேந்திரன் முனியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.